ரமேஷ். எனக்கு எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. என் ஒய்ஃப் இறந்துட்டாங்க. நான் திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி ஒன்றியம் புதூருங்கிற கிராமத்தில் இருக்கேன். இப்போ எனக்கு எந்த வேலையும் இல்லாதனால நான் ஜவுளி வியாபாரம் பார்க்கேன். இந்த ஜவுளி வியாபாரத்தை சதீஷ், சுரேஷ் இவங்க இங்கே ரெண்டு பேரும் தான் அவங்க உதவியால் எனக்கு ரெடி பண்ணி தந்தாங்க. சுரேஷுங்கிறவர் இந்த யூடியூப்பர், அவர் தான் இந்த எனக்கு எல்லாம். அவர் ஐயாயிரம் கொடுத்தாரு. சதீஷுங்கிறவர் ஐயாயிரம் கொடுத்தாரு. அதை வச்சு தான் நான் அந்த ஜவுளி வியாபாரத்தை பார்த்துட்ருக்கேன். இந்த யூடியூப்பை பார்க்குற நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஜவுளி, நீங்கள் ஒரு கடையில் போய் ஜவுளி எடுக்கிறீங்களா, அதுக்குள்ளே என்கிட்ட ஒரு ஜவுளி எடுத்தீங்கன்னா எனக்கு ஐம்பது ரூபா லாபம் கிடைக்கும். நீங்கள் எனக்கு இந்த இந்த ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ஜவுளி நீங்கள் நீங்கள் எடுக்க முடியிட்டாலும் பரவாயில்ல, இந்த இந்த யூடியூப்பை மற்றவங்களும் ஷேர் பண்ணி அவங்க மற்றவங்க மூலமாக எனக்கு இந்த உதவி பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். என்கிட்ட சும்மா தர வேண்டாம். எனக்கு என்கிட்ட ஒரு ரெண்டு சேலை எடுத்து அது மூலமாக எனக்கு க கிடைச்சாலே போதும். இந்த உதவியை நீங்கள் எனக்கு பண்ணுங்கள். நன்றி. இப்போ நான் அந்த வியாபாரம் பார்த்துட்ருக்கேன். இந்த நாலு மாதமாக மழை இருக்கிறனால மழை மழை இருக்கிறனால என்னால் வியாபாரத்துக்கு போக முடியல. எனக்கு ரொம்ப ச கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது. அதனால் இந்த யூடியூப்பை பார்த்துட்ருக்க நீங்கள் உங்களால் முடிஞ்ச இதை வாங்கி பொருளை வாங்கி எனக்கு உதவி பண்ணுங்கள். இந்த இதுக்கு கீழே எனக்கு என் நம்பரும் சுரேஷுங்கிற நம்ம ஃபோன் நம்பரும் கொடுக்கேன். எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நெட்டு மூலமாக வாங்கிறதோட என் என்கிட்ட வாங்குங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லாட்டா சுரேஷுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த யூடியூபர் சுரேஷுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். அவருக்கு ஃபோன் போடுங்க. ரொம்ப நன்றி.